ஓம் சரவண பவ. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஆதித்ய சுவர்ணலட்சுமி பேசுறேன். இந்த பதிவு கார்த்திகை மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காணவிருக்கிறோம். வளராக திருச்செந்தூர் வீற்றிருக்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கமலங்களையும் என் அன்னை வாராகியின் பாதங்களை பணிந்தும் 12 ராசிக்கும் இந்த மாதம் என்ன மாதிரியான சிறப்பான நிகழ்வுகள் நடக்கவிருக்குது என்பதை 12 பதிவுகளாக துல்லியமான பலன்களாக காணப்படுறோம். கார்த்திகை மாதனாலே ரொம்ப விசேஷமான மாதம் இறை வழிபாட்டிற்கு, சுப நிகழ்ச்சிகளுக்கு. கார்த்திகை மாதம் வந்து செய்யக்கூடிய திருமணங்கள் மிக சிறப்பாக இருக்கும். வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணலாம். இல்லை வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதம் வரக்கூடிய கார்த்திகை 8 வாஸ்து நாளாக வரும். அன்றைய தினம் வந்து வாஸ்து பூஜை செய்வது, இல்லை வாஸ்து பகவானை நினைச்சு ஒரு பொறி அவல் கடலை வெல்லம் வெத்தலை பாக்கு பழம் வச்சு தேங்காய் உடைச்சி வழிபட்டு வந்து எங்களுக்கு ஒரு நல்ல வீடு அமையணும்னு வேண்டிக்கிட்டாலே அதற்குரிய பிராப்தத்தை அவர் கொடுத்துருவாரு. இந்த கார்த்திகை மாதத்தில் என்ன கோஷம் நம்ம காதுல கேட்கும்? நமக்கு ஐயப்ப சுவாமி உடைய கோஷம்தான் நம்மளுக்கு கேட்கும். அதனால ஐயப்ப மலைக்கு வந்து மாலை போடுபவர்கள் வந்து தாராளமாக போட்டு அந்த வழிபாட்டை வந்து மேற்கொள்ளலாம். ஏன்னா நம்மளுடைய ஐயப்ப வழிபாடு வந்து நம்முடைய சனீஸ்வரனுடைய பகவானுடைய தாக்கத்தை குறைத்து நமக்கு நன்மையை ஏற்படும். ஏழரை சனி போகுது, அதுல 3 பிரிவு போகுது. விரய சனி, ஜென்ம சனி, பாத சனி, கண்டக சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி. எந்த சனீஸ்வர பகவானுடைய காலங்கள்லையும் இல்லை சனி தோஷம் இருக்குது, சனி சிறப்பா இல்லை, சனீஸ்வர பகவான் எனக்கு சிறப்பாக செயல்படும் அப்படின்னாலும் நம்ம ஐயப்பனை வழிபடும் பொழுது ரொம்ப அருமையான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். அதை தாண்டி இந்த மாதம் வந்து திருக்கார்த்திகை தீபம் அண்ணாமலையானுக்கு அரோகரா. அது மாதிரி அந்த அண்ணாமலையானுடைய திருக்கார்த்திகை தீப வழிபாடை எப்படி வந்து எல்லாருமே நம்ம திருவண்ணாமலைக்கு போயிட முடியுமா? போக முடியாது. ஆனா போக முடியாதவங்க எப்படி எளிமையாக வழிபட்டு கொள்ளலாம் என்பதை பதிவின் இறுதியில சொல்லியிருக்கேன். அதனால வந்து பதிவினை வந்து முழுமையாக கேளுங்க. நீங்க கேட்பதோடு மட்டுமல்லாமல் உங்கள் உற்றார் உறவினருக்கும் பகிருங்க. இந்த மாதம் காணப்படக்கூடிய கிரகநிலைகளை பார்த்துடலாம். இந்த மாதம் காணப்படக்கூடிய கிரகநிலைகள் பார்த்தீங்கன்னா நமக்கு ரிஷபத்தில் குரு பகவான், கடகத்தில் செவ்வாய் நீச நிலையில், கன்னியில் கேது பகவான், விருச்சகத்தில் சூரியன் புதன், நமக்கு சுக்கிரன் தனுசில். இந்த மாதத்துல வந்து நமக்கு 17ஆம் தேதி அவர் மகரத்திற்கு பயிற்சி ஆகிறார். சனீஸ்வர பகவான் கும்பத்தில் ஆட்சி நிலையில் நேர்கதியில் சென்று கொண்டிருக்கிறார். ராகு பகவான் மீனத்தில். இந்த மாதம் 21ஆம் தேதி செவ்வாய் வந்து வக்ர நிலை அடைகிறார். இந்த கார்த்திகை 11ஆம் தேதி புதன் வக்ர நிலை அடைகிறார். சந்திரன் இந்த மாதம் வந்து நமக்கு ரிஷபத்தில் உதயமாகிறார். இந்த கோள்களின் கோச்சார நிலையால் 12 ராசிகளும் சந்திக்கவிருக்கும் சாதக பாதக பலன்களை வந்து நம்ம அறிந்து கொள்ள போகிறோம். அதனால வந்து நண்பர்கள் வந்து இதில் சொல்லியிருக்கின்ற எளிமையான வழிபாட்டு முறைகளை பின்பற்றி தங்களுடைய வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள். மீன ராசி மீன லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த கார்த்திகை மாதம் எப்படிப்பட்ட பலன்களை நம்ம வந்து பெறப்போகிறோம் அப்படின்னு பார்க்கும்போது மீன ராசிக்கு தெளிவு பிறக்குன்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய குழப்பம், தேவையில்லாத சிந்தனைகள், ஒரு அச்ச உணர்வு இதெல்லாம் இருந்து கொண்டே இருக்குது. ராசி அதிபதி மூன்றாம் இடத்துல ஜம்முன்னு அமர்ந்திருக்கிறாரு. அவர் வக்ரத்துல இருக்கிறாரு. ஆனா இந்த காலகட்டம் வந்து நீங்க நல்ல வகையில வந்து முயற்சி, உங்களுடைய எஃபர்ட் வந்து கொஞ்சம் நல்லா சிறப்பா இருக்கணும். நம்ம ஒரு தடவை போன உடனே காரியம் நடக்கலன்ட்டு மட்டும் சோர்ந்து போயிடாதீங்க. உங்களுடைய பிரச்சனைகள், உங்களுடைய குழப்பங்கள், உங்களுடைய அனைத்து விதமான ஒரு இக்கட்டான சூழலுக்கும் இறைவனுடைய அனுகிரகத்தால் ஒரு சிறப்பான உதவி கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுக்கு நண்பர்கள் வழியிலேயோ இல்லை உங்க உறவினர் வழியிலேயோ இல்லை யாரோ ஒரு முன்பின் தெரியாதவர்கள் வழியிலேயோ உங்களுடைய பிரச்சனைகள்லாம் தீரும். இப்ப தொழில் சார்ந்து இருந்த பிரச்சனைகள்லாம் இனிமேல் படிப்படியாக கொஞ்சம் குறைந்து வரும். நல்ல ஒரு தொழில் கிடைப்பது, தொழிலுக்காக வந்து நீங்க ஒரு சிலர் வந்து இடம் பெயர்வது, வீடு மாற்றம், இடம் மாற்றம், ஊர் மாற்றம் இதெல்லாம் வந்து சிறப்பாகவே இந்த காலகட்டம் இருக்கும். தொழில வந்து பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, அதே வர ஊதிய உயர்வுடன் கூடிய இடமாற்றம்லாம் இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து படித்த படிப்புக்கேற்ற வேலை இந்த காலகட்டத்துல வந்து சிறப்பாகவே கிடைக்கும். ஒன்பதாம் இடத்தை ஒரு 4 கிரகங்கள் வந்து தொடர்பு கொள்ளுது. இது வரைக்கும் வந்து ஆன்மீகத்துல நாட்டம் இல்லாதவங்களுக்கு ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். அதே போல தந்தை வழி உறவுகளுடன் இருந்த பிணக்குகள் நீங்கி தந்தை வழி சொத்துக்கள், பூர்வீகத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கி பூர்வீக சொத்துக்கள் கிடைப்பது, அதிலிருந்த ஒரு பிரச்சனைகள்லாம் நீங்குவது, நம்ம சமுதாயத்தில் நல்ல பேர், புகழ், மதிப்பு, அங்கீகாரம் இதெல்லாம் வந்து ஒரு சிலருக்கு கிடைக்க பெறுவது, திருமணம் பாக்கியங்கள் வந்து கிடைப்பது, நீண்ட நாள் எண்ணங்கள், ஆசைகள், அபிலாசைகள்லாம் வந்து நடைபெறுவது. இதே வந்து ஒரு சிலருக்கெல்லாம் வந்து என்னதான் வந்து நம்மளுக்கு ஒரு இப்போ ஒரு சூழல் போய்கிட்டு இருந்தாலும் வேலை செய்கிற இடங்கள்ல கொஞ்சம் கண்ணும் கருத்துமாவே இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா மேலதிகாரிகள், உடன் பணிபுரிபவர்கள் இவர்கள்லாம் வந்து ஒரு அனுசரித்து செல்வது ரொம்ப சிறப்பு. இந்த காலகட்டம் வந்து நம்ம ஒரு வழக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல இதெல்லாம் வந்து நம்ம வந்து கொஞ்சம் கவனமாக வந்து கையாளணும். அதே போல இந்த காலகட்டம் குலதெய்வ வழிபாடும் நம்ம வந்து ஒரு இஷ்ட தெய்வ வழிபாடும் வைத்துக் கொள்ளும்பொழுது நமக்கு ரொம்ப சிறப்பான பலன்கள் நடைபெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இல்லத்தரசிகள் வந்து தடைகளை தாண்டி வெற்றிகரமாக உங்களுடைய செயல்கள் எல்லாம் செய்து முடிப்பீங்க. சுப நிகழ்வுகள், சுப பேச்சுவார்த்தைகள் உங்கள் இல்லங்களில் நடைபெறும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீங்க. வீடு, வண்டி, வாகன யோகம்லாம் வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். வயிறு சம்பந்தப்பட்ட உபாதை, முழங்காலுக்கு கீழுள்ள பாகங்கள், இருதய சம்பந்தப்பட்டது, சளி, ஆஸ்துமா, ஈஸ்னோபீலியா தொந்தரவுலாம் இல்லாமல் வந்து பார்த்து கொள்ளுங்கள். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மருத்துவ செலவு நிச்சயம் உண்டு. அதனால வந்து இந்த காலகட்டம் வந்து நிறைய தேவையில்லாத ஒரு குழப்பம், சிந்தனை, எண்ணங்கள்லாம் வச்சு தூக்கத்தை கெடுத்துக்காதீங்க. ஏன்னா சிந்தனை தெளிவாக இருந்தால்தான் நம்ம சிறப்பாக செயல்பட முடியும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து ஒரு தீர்வு நிச்சயமாக கிடைக்கும். தொழில் செய்ய இடங்கள்ல வந்து கொஞ்சம் வந்து லாபகமாக அப்படியே விட்டு கொடுத்து கையாண்டு வந்துடணும். ஒரு சிலருக்கு புது காதல் மலரும். அந்த காதலில் பிரச்சனை தான் பிரச்சனைகள் தீரும். காதல் வந்து திருமணம் என்ற பந்தத்தை நோக்கி பயணிக்கும். ஒரு சிலருக்கு முதல் திருமணம்லாம் வந்து ஃபெயிலியர் ஆயிருக்கும். அவங்களுக்குலாம் வந்து அந்த ஒரு விவாகரத்து பிரச்சனைகள்லாம் போயிருக்கும் இல்லையா? இந்த முதல் திருமணம் வந்து பிரச்சனைக்குள்ளானவர்களுக்கெல்லாம் இரண்டாவது திருமணம் வந்து தாராளமாக நடைபெறும். நீண்ட தூர ஆன்மீக பயணம், நீண்ட தூர ஒரு பயணங்கள், பயணத்தால் உங்களுக்கு லாபம், இல்லை ஒரு உல்லாச பயணமாகவும் ஒரு சிலருக்கு அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒரு டூர் மாதிரி போட்டு போகிறது, அந்த பயணங்கள் செய்யும் போதெல்லாம் கொஞ்சம் கவனம் தேவை. தந்தை வழி உறவுகள், தந்தை வழி உறவுகளால் ஒரு சிலருக்கு வந்து ஆதாயம் ஏற்படுவது. தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவை இந்த காலகட்டம், அதையும் வந்து கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த காலகட்டம் வந்து எல்லா விஷயங்கள்லையும் சொத்து வாங்க விற்கெல்லாம் வந்து அனுகூலமாக இருக்கும். பெரும்பாலும் ஒரு சிலர்லாம் வந்து ஒரு சொத்து விற்று இன்னொரு சொத்து வாங்குறது, இவ்வளோ நாள் அலையிறாங்க, எனக்கு ஒரு சொத்தே அமையல, திருமண விஷயத்துல ரொம்ப குழப்பமா இருக்கு, இந்த எல்லாம் வந்து எனக்கு இந்த கல்யாணம் பண்ணிக்கலாமா வேணாவா, இல்லை திருமணம் பண்ணிட்டேன் இந்த கல்யாண வாழ்க்கையை நான் எடுத்துட்டு போவேனா அப்படின்னு எதையுமே வந்து உங்கள் நம்பிக்கை மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையின் ஆதாரம். உங்க நம்பிக்கையை வந்து சிறப்பான நம்பிக்கையா, குழப்பம் இல்லாம தெளிவான ஒரு நல்ல எண்ணங்களை வந்து உங்க ஆழ் மனதில் வந்து விதையிடுங்க. அது வந்து உங்களுக்கு விருட்சமாக வளரும். உங்க எண்ணங்கள், உங்கள் செயல்பாடுகள், உங்கள் சிந்தனைகள்லாம் நேர்மறையாக இருக்கும் பொழுது, நல்லவையாக இருக்கும் பொழுது, அனைவரிடத்திலும் வந்து அன்பு பாராட்டி நன்றி உணர்வோடு இருக்கும் பொழுது வாழ்க்கையில வந்து மிகப்பெரிய முன்னேற்றத்தை வந்து காணக்கூடியவர்கள். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மீனத்துக்கு இருக்கிற சூழலை அறிந்து ஒரு சிறப்பான தெளிவு கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்திலையும் பணம் குடுக்கல் வாங்கல்லையும் வாய் வார்த்தை இந்த விஷயங்கள்லையும் கொஞ்சம் வந்து கவனமாக இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. உறவுகள் சார்ந்த விஷயத்துல விட்டு கொடுத்துட்டு போயிடுங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் தேவையற்ற எண்ணங்களை, தேவையற்ற சிந்தனைகளை நீக்கி இறைவனுடைய பாதார விந்தங்களை பற்றி கொண்டு எது நடந்தாலும் எனக்கு நன்மையாகவே நடைபெறுகிறது என்ற ஒரு சிந்தனை தெளிவோடு இருங்க. இந்த காலகட்டம்லாம் என்ன பண்றீங்கன்னா, காரிய தடைக்கு விநாயகருடைய காரிய சித்தி மாலையை வந்து நீங்க கேட்டு கொண்டு வந்த படிக்க தெரியலனாலும் அந்த ஆடியோல போட்டு கேளுங்க. அதே போல எலுமிச்சம்பழம் என வெற்றிக்கனியை கோயிலுக்கு வாங்கி கொடுங்க. அதே போல துர்கையை வந்து இந்த காலகட்டம் செவ்வாய்க்கிழமையில 3 to 4:30 பிரச்சனை நிறைய இருக்குது, எனக்கு சொல்யூஷன் தேவைன்றவங்க செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய ராகு காலத்தில் நம்ம கடைசி 4 to 4:30 அந்த நேரங்களை வழிபட்டு ஒரு எலுமிச்சம்பழம், ஒரு 9 எலுமிச்சம்பழத்தை அங்கே வந்து கொடுத்துட்டு வந்துருங்க. ஒரு 2 எலுமிச்சம்பழமும் 3 எலுமிச்சம்பழமும் கொடுத்து நீங்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து ஒன்று ஜூஸ் போட்டு குடிச்சிருங்க, ஒன்று பூஜை அறையில் வச்சிருங்க, ஒன்று வந்து உங்கள் பேக்கில் வச்சிருங்க. இதுதான் உங்களுக்கு பாதுகாப்பு கவசமாக அமையும். எலுமிச்சம்பழமே வந்து வெற்றிக்கனி தான், அதை கோத்து மாலையாலாம் போடக்கூடாது.
அதற்கு வந்து அதில் வந்து ஒரு பலன் இருக்காது. எலுமிச்சம்பழத்தை வெட்டியே முதல்ல வந்து தீபம் ஏற்றக்கூடாது. எலுமிச்சம்பழத்தை வந்து முழுசாதான் உபயோகப்படுத்தணும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணி கொண்டு வரும்பொழுது, கோளறு பதிகம் படித்து கொண்டு வரும்பொழுது உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். கோளறு பதிகத்தை, அதாவது வேயிறு தோழி பங்கன் விடமுண்ட கண்ணன் என்று தொடங்கும் இல்லையா, அந்த பாடலை வந்து எப்பவும் சொல்லுங்க. அதே போல கந்தர் அலங்காரத்தில் வரக்கூடிய 38வது பாடல் நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும், அந்த ரெண்டு பாடலையும் படிச்சுட்டு வீட்டை விட்டு வெளியே போகும்போது போங்க, உங்களுக்கு சிறப்பான வந்து ஒரு நல்ல வழி காட்டும். இல்லை எங்களுக்கு ஒரு நல்ல மங்களகரமான நிகழ்ச்சிகள் நடக்கணும், எங்களுக்கு வந்து ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடக்கணும், அதெல்லாம் தடைப்படுது அப்படின்றவங்க வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய ராகுகாலத்தில் கடைசி 11 to 12 வந்து தீபம் போட்டு வழிபட்டு, அதேபடி முருகருடைய ஸ்லோகமான உருபாய் அருபாய் உளதா இலதா கந்தர் அனுபூதியில் வரக்கூடிய அந்த பாடல், அந்த 4 லைனை பாடும்பொழுது உங்களுக்கு அவர் குருவாகவும் வந்து வருவாயும் தந்து உங்களுக்கு அருளையும் தந்துருவாரு. அனைத்து விதமான சுபகாரியங்களும் நடக்கும். குங்கும அர்ச்சனை பண்ணுங்க. குங்கும அர்ச்சனை துர்கைக்கு பண்ணிடுங்க. பண்ணி நீங்க நெற்றியில இட்டுக்கிட்டு இல்லை பர்ஸ்லையும் வச்சுக்கிட்டு வரும்பொழுது உங்களுக்கு அனைத்து விதமான கண் திருஷ்டியும் நீங்கி தன வருவாயும் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். மீனத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் உடல் ஆரோக்கியத்திலையும் வண்டி வாகனங்களில் பயணிக்கும் பொழுதும் அதே போல இரவு நேர பயணங்கள்லையும் கொஞ்சம் கவனம் இருக்கணும். விட்டு கொடுத்து நிறைய செஞ்சிடுங்க. கணவன் மனைவியா இருந்தா கூட உங்களுக்கு குழந்தை பாக்கியம், திருமணம், அதே போல காதல் கை கூடுவது, ஒரு வண்டி வாகனம், வீடு சேர்க்கை, தொழில நல்ல மாற்றங்கள், ஊதிய ஒருவருடைய உத்தியோக ஓய்வு, மற்றபடி அனைத்து பலன்களும் ரொம்ப அருமையாகவே இருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். மீனம் இந்த காலகட்டம் தெளிவு பெற்று உற்சாகமாக பயணிக்கும். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்க சுய ஜாதகத்துல இப்ப என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்ல பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். மீன ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். 12 ராசிக்காரர்களும் இந்த கார்த்திகை மாதத்தில் நம்ம செய்யக்கூடிய வழிபாடு என்னன்னு கேட்டீங்கன்னா, கார்த்திகை மாதம் ஆரம்பித்த உடனேயே நம்ம இல்லங்கள்ல வீட்டுக்கு வெளியே 2 தீபங்களை ஏற்றிடணும். அந்த மாதம் முழுவதுமே வந்து தீபங்களை ஏற்றி வழிபடுவது ரொம்ப சிறப்பான பலன்களை தரும். ஏன்னா அதனாலதான் கார்த்திகை மாதத்துக்கு விளக்கிடும் மாதம்ன்ற தனி சிறப்பு இருக்கு. இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய திருவண்ணாமலை தீபம் தான் நம்ம வந்து எல்லோரும் 3 நாட்கள் வந்து இல்லங்கள்ல வந்து விளக்கேற்றி வழிபடுவோம். அதற்கு முன்னால் நாள் வரக்கூடியது பரணி தீபம். பரணி தீபம் வந்து 12/12/2024 வியாழக்கிழமை அன்று பரணி தீப வழிபாடு செய்யலாம். அந்த பரணி தீபம் அன்று சிவபெருமானை நோக்கி நம்ம வழிபடும் பொழுது நம்மளுடைய சந்ததியினர், நம்முடைய முன்னோர்களும் சரி, இனிமேல் வரக்கூடிய நம்முடைய சந்ததியினர்கள் அனைவரும் யமலோகத்திலேயோ அல்லது நம்ம யம வாதனையிலிருந்தோ விடுபடலாம். அதுதான் வந்து நம்மளுக்கு யம தர்ம ராஜாவே நம்மளுக்கு இந்த வழிபாடை செய்ய சொல்லியிருக்கிறார். நம்ம இறந்த பிறகு மேல் லோகத்துல போய் கஷ்டப்படாம இருக்கிறதுக்கும், பூலோகத்துல இறக்கிறதுக்கு முன்னாடி யமவாதனையிலிருந்து விடுபடுறதுக்கும் அந்த பரணி நட்சத்திரம் வரும் அன்னைக்கு மாலை 6 மணிக்கு மேல வாசல்ல எப்போ ஏத்துற மாதிரி 2 தீபம் ஏத்திட்டு வீட்டுக்குள்ள 5 நெய் தீபங்களை ஏற்றணும். இந்த 5 நெய் தீபங்களை ஏற்றி சிவபெருமானுக்கு வழிபடும் பொழுது நம்ம அவருடைய சிவபுராணம் சொல்றது, இல்லை வந்து நம்ம சிவனுக்கு பிடித்த மந்திரங்களை சொல்றது, ஓம் நமச்சிவாயா சொல்றது, அவருக்குரிய எளிமையான பாடல்களை வந்து படிக்கும் பொழுது அவரை வந்து வெத்தலைப்பாக்கு பழம் ஒரு இயன்ற ஒரு பால் காய்ச்சி வச்சு நம்ம வழிபடும் பொழுது நம்மளுக்கு சிவபெருமான் வந்து நம்மளுக்கு அளவில்லாத அருட்கடாட்சத்தை தராரு. ஒரு சிலர் வந்து 2 நாளும் விரதம் இருப்பாங்க. இயலாதவர்கள் வந்து நம்ம பரணி நட்சத்திரம் அன்று காலை மதியம்லாம் உணவு எடுத்துக்கலாம். நைட்டு மட்டும் நம்ம வந்து உணவு எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஒரு எளிமையான உணவு எடுத்துக்கலாம். மறுநாள் வந்து கார்த்திகை தீபம் அன்று நம்ம விரதம் இருந்து மாலையில தீபம் எடுத்த உடனே விரதத்தை வந்து விட்டுடலாம். இந்த மாதிரி வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது இந்த பரணி தீபத்தை வந்து, ஏன்னா இந்த 5 தீபம் என்ன வந்து விசேஷம் கேட்டீங்கன்னா, பஞ்சபூதங்கள் வந்து சரியாக இயங்கணும். வெளியில இருக்கக்கூடிய பஞ்சபூதங்கள் நிலம், நீர், நெருப்பு, காற்று. மழை அளவா பொழியணும், காற்று அளவா வீசணும், நம்மளுக்கு சூரியனுடைய வெப்பம் வந்து நம்மளுக்கு அளவா வந்து நம்மளுக்கு கொடுக்கணும். இந்த மாதிரி வெளியில இருக்கிற பஞ்சபூதமும் சரியா இயங்கணும். அதே பஞ்சபூதம் நம்ம உடலுக்குள்ளேயே இருக்குது. அண்டத்தில் இருப்பதுதான் நம்ம பிண்டத்திலேயே இருக்குதுன்னு திருமூலரும் சொல்லியிருக்கிறார். அப்ப நம்ம உடலுக்குள்ள இருக்கிற பஞ்சபூதங்களும் சரியா இயங்கும் போதுதான் நம்ம உடலானது ஒரு சீராக இயங்கும் இருக்குது. அதனால இந்த பரணி தீபம் அன்று அனைவரும் வந்து சிவபெருமானை வணங்கும் பொழுது நம்முடைய முன்னோர்கள் இது வரைக்கும் மேல்லோகம் செல்லனாலும் அவங்களும் வந்து செல்லுவாங்க. இல்லை இருக்கிற காலத்துல எல்லாரும் வந்து கடைசி காலத்துல ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ஒரு உடம்பு சுகம் இல்லாம அப்படின்றவங்க அவங்களும் அதுல இருந்து வந்து விடுதலை பெறுவதற்கு இது ரொம்ப சிறப்பா இருக்கும். கடைசி காலத்துல வந்து அவங்க சிரமம் இல்லாமல் இறைவனடி சேர்வதற்கும் இந்த வழிபாடு நம்ம சந்ததியில் வரக்கூடியவர்கள் இதுக்கு முன்னாடி இருந்தாலும் சரி, இனி வரக்கூடிய எல்லா தலைமுறையிலும் சிறப்பாக வாழ்வாங்க என்பதற்காக எந்த ஒரு வேதனையும் இல்லாமல் சிறப்பாக அவங்க வாழ்நாள்ல இறப்பதற்கு முன்னும் பின்னும் வந்து அவங்க வாழ்வதற்கான ஒரு சிறப்பான வரத்தை வந்து சிவபெருமான் கொடுப்பாரு அப்படின்னு வந்து நம்ம நினைச்சு இந்த விரதத்தை வந்து மேற்கொள்றோம் நம்ம. அப்படி இல்லையா அன்றைய தினம் உள்ளன்போடு சிவனை வந்து தீபம் ஏற்றி வழிபட்டாலே போதுமானது. மறுநாள் வரக்கூடிய கார்த்திகை தீபம் என்னைக்கு வருதுன்னா 13/12/2024 வெள்ளிக்கிழமை அன்று மாலை வந்து நம்ம கார்த்திகை தீபம் வந்து வீட்டில் வந்து நிறைய விளக்கேற்றுவோம். 6 மணிக்கு மேல எல்லாரும் வந்து திருவண்ணாமலையில போய் நம்ம கிரிவலம் செய்ய முடியாது. இயலாதவர்கள் என்ன பண்ணலாம்னா 9 தீபத்தை ஏற்றி 9 நெய் தீபங்களாக ஏற்றலாம், இல்லை நல்லெண்ணெய் தீபமாகவும் ஏற்றலாம். ஏற்றி நம்ம வந்து அதை வந்து 27 முறை வலம் வந்து அண்ணாமலையானுக்கு அரோகரான்னு சொல்லிட்டு நம்ம அதை மனதார நினைத்து நம்ம வேண்டிக் கொள்ளும் பொழுது திருவண்ணாமலையை கிரிவலம் வந்த பலன் கிடைக்கும். அன்றைய தினங்கள்ல வந்து யார் யாருக்கு என்னென்ன உணவு வந்து அன்னதானம் செய்ய முடியுமோ தாராளமாக செய்யலாம். கார்த்திகை என்றதுனால, திருக்கார்த்திகை என்றதுனால முருகனுக்கு சரவண பவன் சொல்லிட்டு ஷட்கோண தீபமும் ஏற்றி வழிபடலாம். யார் யாருக்கு என்னென்ன முடியுதோ பூஜை அறையில ஷட்கோண தீபம் ஏற்றலாம். அந்த மாதிரி இந்த வழிபாடுகளை செய்து இந்த திருக்கார்த்திகை மாதத்தில் உங்களுக்கு அனைத்து விதமான பலன்களையும் பெற்றுக்கொள்ளுங்க. இந்த திருக்கார்த்திகை மாதம் வரக்கூடிய ஒவ்வொரு செவ்வாயும் முருகனுடைய வழிபாடு செய்வதும் ஷட்கோண தீபம் ஏற்றுவதும், அதே போல சோமவார வழிபாடு ரொம்ப சிறப்பானது. அதை வந்து நீங்க செய்யும் பொழுது உங்க வாழ்க்கையில் நவகிரக தோஷங்கள் அனைத்தும் நீங்கி உங்க நவகிரகங்களே உங்களுக்கு நண்பனாயிடுவாங்க முருகனையும் சிவனையும் வழிபடும் பொழுது. ஏன்னா சிவனுடைய அதோ முகத்திலிருந்து வந்தவர் தான் நம்முடைய முருகப்பெருமான். 5 முகம் தோன்றி 6 முகம் தோன்றும், வெற்றிக்குரிய 6 முகம் தோன்றும் ஒரு தாத்பரியமே இருக்கு. அதனால அன்பர்கள் இந்த மாதம் உங்களால் இயன்ற வகையில் எளிமையா வழிபடுங்க. கோயில்களுக்கு ஆலயங்களுக்கு தீபங்கள் வாங்கி கொடுங்க. நிறைய இந்த நம்ம வெளியூர்ல அதை புனரமைக்கப்படாத இந்த சிவ ஆலயங்கள்லாம் இருக்கும், அதற்கு போய் உழவார பணி பண்ணுங்க. அங்க தீபம் ஏற்ற எண்ணெய் வாங்கி கொடுங்க. இதெல்லாம் உங்க வாழ்க்கையில வந்து அந்த கோயில் ஒளிர்வது போல உங்க வாழ்க்கையும் வந்து பிரகாசமாக ஒளிவிட்டு ஒளிமயமான எதிர்காலம் உங்களுக்கும் நிச்சயம் உண்டென்றால் அது மிக கிடையாது. ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். எண்ணியல் பார்த்து தரப்படும். எண்ணியல் படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்து கொள்ளலாம். தொடர்ச்சியானங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பற்றி வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன். நற்பவி நற்செவி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.